AIDS candle light memorial day. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். AIDS International Candle Memorial Day இது பார்த்தீங்கன்னா மே 19ஆம் தேதி, அதாவது தேர்ட் சண்டே உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹெச்ஐவி, அதாவது ஹியூமன் இம்யூனோடெஃபிஷியன்சி வைரஸஸ், இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இதை உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1983ல் யூஎஸ்ல இருக்க இந்த ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் சேர்ந்து யுனானிமஸாக ஒரு நாள் நமக்காக நம்ம அனுசரிக்கணும்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கேண்டில் வந்து லைட் ஏற்றி வச்சு அவங்களுக்காக வழிபடுறதா சொல்லப்படுகிறது. இந்த ரெட் கேண்டில் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா it shows the victory, power, hope. அதுதான் இதோட கான்செப்ட்டு. தேர்ட் சண்டே வந்து உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா யூஎஸ் மற்றும் மேலை நாடுகளில் வந்து இதை வந்து அனுசரிக்கிறாங்க. இந்த நாளில் ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்ட மக்கள், அவங்கனால விடுபட்ட குழந்தைகள் எல்லாருமே வந்து யாரையும் ஒதுக்கி வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த கான்செப்ட்டு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து அந்த டைமில் பைக் ரேலி பண்ணிட்டு இதை பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால யாரையும் டிஸ்கிரிமினேஷன் பண்ணாதீங்க, ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்ட மக்களை யாரும் வந்து தள்ளி வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். சில நேரத்தில் அவங்களுடைய குழந்தைகளையும் வந்து மக்கள் வந்து நிராகரிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, எல்லாருக்கும் ஒரு ஹோப் கொடுங்க, அவங்க கண்டிப்பாக அந்த நோயிலேருந்து வெளியில் வருவாங்க அப்படின்றது தான் இந்த கான்செப்ட்டு, இந்த நாளோட அப்ஜெக்டிவ். ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. Thank you.